வணக்கம் அன்பான தாயக உறவுகளே வைத்தியர் அர்ச்சுனா இரவு அவரை காணவில்லை என்று அதாவது சாவகச்சேரி வைத்தியசாலையில் அவருடைய கார் நிற்பதாகவும் அங்கு அவரை காணவில்லை என்பது தொடர்பாக தம்ராஜா என்பவர் அங்கு நேரலையில் அந்த காட்சிகளை காண்பித்தவாறு அங்கே போலீசாரோடு அங்கு அவரை தேடிக்கொண்டிருந்த நேரத்தில் தொடர்ந்தும் அவர் தேடிய போது அங்கு வைத்தியசாலை விடுதிக்குள் அவர் இருந்திருக்கிறார் ஆகவே அந்த விடுதியை போலீசார் உடைத்து உள்ளே போன போது அங்கே வைத்தியர் அவர்கள் போலீசாரோடு முரண்பட்ட நிலைமையையும் தொடர்ந்தும் தனக்கு என்ன நிகழ்ந்தது என்பதையும் தன்னுடைய நேரலையில் வருகை தந்து குறிப்பிட்டிருந்தார் இப்போது வைத்திய ரச்சனா வைத்தியசாலையில் இருந்து அவருடைய அண்ணன் அவரை அழைத்து சென்றதாகவும் தகவல் தெரிவிக்கப்படுகிறது தொடர்ந்தும் காணொளியோடு இணைந்திருங்கள் அங்கே வைத்தியசாலையில் வைத்திய விடுதியை எடுத்த போ உடைத்த அங்கு அவர்களோடு அந்த போலீஸார்களோடு வைத்திய ரச்சனா முரண்பட்டு கொண்ட சம்பவத்தையும் தொடர்ந்தும் அவர் நேரலையில் தனக்கு நடந்த சம்பவம் தொடர்பாகவும் குறிப்பிட்டிருந்தார் ஆகவே தொடர்ந்து இறுதி வரை காணொலியோடு இணைந்திருந்து நடந்த சம்பவத்தை நீங்களே அறிந்து கொள்ளுங்கள் நன்றி කවගම මේ හ බෝ ගල වටස ඇලා කවදගුට ැ කවදකට දැටවම දෙැදන ම කිය म मुददल है वाट ने वाट से का न हरी ह म वाे से खाना वाट से आ हरी हरी मैंग वाट ऑफिशर वाट से का एक खडाकना තු आ वालाගේ खब रता ह वा खा ला हमा ो पा हर හරිරි අිතවට බයන අපි හවා දකන තින ඇතිවෙන්ඩ හරිරි අරි ඕහ ඕන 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 විර බැකරතියෙනවාම පහටස කඩාගනට හට යිචන්නේ මගේ ආරක්ෂාවට කඩගෙන කියලා මගේ පවාටසක ඇතුළ කඩාගනට බ ඒම් බෑවාටයම් ඒම විල කඩාගට බෑ හරියරි මේ රයිව ගන්නේ එම රැගෙනන්න බැයතො මිනිස් බලාගන දැන් අු ලක්ෂයක් බලා කරන්නන්නේ බයන් දෙබා

ஸோ அதுல இருந்து அட்டெம் பண்ணப்பட்டு என் பாஸ்வேர்ட் ரீகோ பண்றதுக்கு வந்து ஈமெயில் வந்திருந்தது நான் அதை திருப்பி ரீகோ பண்ணிட்டேன் இந்த இந்த டிவைஸையும் விருந்த திருப்பி நேற்று விடோடு எங்கள் நாடி என்று நான் போட்டிருந்தது வந்து இரவு பிறகு அதுக்கப்புறம் நான் போட்டுட்டு படைச்சிட்டேன் பட் அது பிறகு ஃபேஸ்புக் பிஎட்டி ஆயினே எனக்கு தெரியாது நான் விளையாடி எழுப்பி பார்க்கல பாட்டு சுடைச்சி சதம் கேட்டது அப்போ நான் கணமுடிச்சாலும் போலீஸ்கார் வந்து மெயின் முடச்சு ஆஹ் மற்றது என்ன இந்த நார்மல் உள்ளுக்கு இருக்கிற ரூம் உங்களுக்கு வந்திருந்தவன் அதுக்கு நான் அந்த வீடியோ எடுத்திருந்தேன் அது லைவ்ல அப்லோட் வீடியோ எடுத்திருந்தேன் நான் சோ எனக்கு தெரியாது அது என்னன்னு கூடிய ஒரு நியூஸ் நினைக்கிறேன் தம்பிராஜா மாதிரி ஆக்கள் தான் கொஞ்சம் பேர் தேவையில்லாத கதையில கட்டி ஆஹ் தம்பிராஜா எனக்கும் எந்த சம்மந்தம் இல்லை இவர் டக்ளஸோட தான் இந்த வேலை செய்து வந்திருக்காரு தம்பிராஜாறவர் பட் அது இதுல கனகா போலிட்டிக்ஸ் இருக்கு இதுல என்னென்னா கடைசி நேரத்துல வந்து மாவசிநாத ராஜாவும் இவர் என்னோட குதிரை கஜேந்திரனும் சுமந்திரனும் சேர்ந்து இவருக்கு வாக்கு போறான்னு சொல்லி சைத்துக்கு வாக்கு போடுறேன்னு சொல்லி கச்சா வீடியோ ரெக்கார்டிங் ஒன்று வந்து ரிலைஸ் என்னோட வந்து கைக்கு வந்திருக்காது அது நான் வந்து இந்தியா மீடியா ஒன்று கொடுத்திருக்கேன் அந்த ஆளை வந்து ஒரு பிரஷர் ஒன்று தான் இவர் ட்ரைவ் பண்ணி கொண்டிருக்கிறேன் அந்த ரெக்கார்டிங் நான் ஆல்ரோடி ஷேர் பண்ணிட்டேன் அக்களோட

அது விடிய கிழமை குவார்டர்ஸ் கே நான் உடைச்சு கொண்டு நான் நல்லா நித்துறேன் பட் உடைச்சு கொண்டு உள்ளுக்குள்ள வந்ததுதான் பிரச்சனை குவாட்டர்ஸ் இப்ப வலிக்காதான் உடைச்ச ஓடிதான் உள்ளுக்குள்ள இந்த ஒரு ரூம் இது வந்து லாக் பண்ணிட்டேன் பட் அதுக்குல வந்து ஜெனரலுக்கு வந்து அவுட் சைட் அதுக்குள்ள ஏதாவது வச்சு போட்டு அம்பது நாள்ல படிச்சு உள்ளுக்குள்ள போடலாம் சோ அந்த குவார்டர்ஸ் உடைச்சது சம்பந்தமா போலீசார்தான் சொல்லணும் அது லோக் பண்ண பாத்தனா லாக் பண்ண பட் இந்த பர்சனல் ரூம் லாக் பண்ணி இருக்கேன் பட் அதுல கீஸ் எல்லாம் வந்து எங்க சாவிட இருக்கு அப்ப இது என்னடா கொடுத்தது யாரு எம்எஸ் வந்து அது கீ கொடுத்தாரா என்ற பிரச்சனை எல்லாம் இருக்குது இல்ல கணக்கு கேள்விகள் இருக்குது பட் எனக்கு இந்த குவார்டர்ஸ் வந்து நான் பாவிக்கலாம் த்ரீ மந்த்ஸுக்கு அது அது சம்பந்தமா போலீஸ்ல கோர்ட்ஸ்ல கேஸ் போட்டிருங்கன்னா பட் அந்த கேஸ்லயும் எனக்கு சொல்லப்படையில் வந்து மேபி அந்த பாது சொல்லணும் பட் இதுல கணக்கு பிரச்சனை நடந்தோன் இருக்கு லைஃப்ல சொல்ல பிரச்சனை நடந்தோன் இருக்கு எலெக்ஷன் சம்பந்தமா சோ எவ்ரிபடி Maximum try, uh, but I will not be posting anything. I don't want to post on Facebook uh, anymore. So, I am confused. I am a Sampiraja, but I am a YouTube person. I uh, don't YouTube person. I am a My extremely uh, apologies for the HQI uh, because uh, uh, he has broken my quarters without my consent. Uh, and maybe, probably, the reason uh, for him to come inside the quarters is to just, just to check me whether I am okay. I'm completely okay. Uh, but he wanted to arrest me at the last moment. So then I came inside the quarters and I locked myself. Uh, then I'm, I'm out now. So I'm not there. Um, probably that's the reason uh, uh, the SQA wanted to uh, delete that videos. So that's why he wanted to uh, arrest me. I Maybe uh, you wanted to just uh, you know, uh, kind of uh, remove those videos from the phone but that's totally wrong. I have the right uh, to uh, you know, uh, video record anything that uh, they are trying to do for me for my self protection, so I have uh, recorded and released that video in the uh, Facebook. But it doesn't mean that HUA uh, has uh, attempted to uh, harm me. He was uh, actually he's a good figure, he's a fatherly figure. I hope, and uh, he was uh, kind of uh, helpful to you know just to check whether I'm okay or not, whether I have suicide or not. But unfortunately, uh, uh, <laughs> I am not, yeah, not that kind. I would have gone uh, two months back, so uh, I'm not uh, not that kind. Um, so my uh, sincere apologies for the H Q I and uh, uh, my uh, uh, you know kind of uh, uh, thankful message for them for the Sahu police. But uh, unfortunately today I went to Sahu to give those uh, uh, records of uh, uh, whichever that uh, I have uh, released in the social media. Uh, but unfortunately he asked me to come another day uh, as there is nobody's uh, you know kind of uh, they to take my. Uh,

ஒ நட தம்பி ராஜா மாதிரி ஆனாக்கள் போடுற வீடியோக்களை வந்து இந்த யூடியூப்ல அடிச்சு வேற வீடியோ கூட வந்து அவர் ஃபேமஸ் ஆகிறதுக்கு வந்து போட்டு வந்திருக்கா பட் அவர் வந்து டக்ளஸ் அமைச்ச டக்லஸ் தூண்டுதல செய்தோண்டிருக்கான்னு கதோண்டு வந்தது பட் அவர் டி என் பக்கம் போய் நிற்கிறார் பட் டிஎன்ஏடா இல்ல அவர் இந்த பக்கம் இருந்தாங்க அந்த பக்கம் போய் நியூஸ் பட் தம்பி ராஜா இந்த வீடியோஸ் மாவச போட்டிருக்காரு சொல்லிட்டு நான் எழுமினா பிறகு பட் அது இல்லாம அதெல்லாம் வாட்ஸ்ஆப் பண்ணி என தேங்க்யூ ராமநாதன் அர்ச்சனா